Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சுந்தரி அவங்க ஃப்ரெண்டு சுசீலா வீட்டில் இருக்கும்போது அவங்க மாமியார் சுந்தரியை படாத பாடுபடுத்துகிறாங்க. சுந்தரி அப்படியே அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வேலைக்காரி மாதிரி நடத்தணும் அப்படிங்கும்போது அப்படியே கிச்சனில் போய் அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நான் அபி அணுவை பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் மென்டல் தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அபி செஞ்சு முடிச்ச ஆர்டருக்கு நிறையா பணம் வந்ததுமே அவங்க கூட ஒர்க் பண்ண அந்த அக்காங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. அடுத்து ராகவுக்கும் பணத்தை கொடுக்குறாங்க. ராகவ் கிட்ட வந்து பேசிட்டு வெளியில் போகிறாங்க. அடுத்து ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு திருப்பி ராகவோட கேபின்குள்ளார வரதுக்கு முன்னாடி லாவணியா இருந்துக்கிட்டு, நீ என்ன வந்து 1 லட்ச ரூபா வாடகை இருக்க இடத்துல 20,000 ரூபா வாங்குற, என்ன இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி லாவணியா வைத்தறிச்சரில் ராகவ் கிட்ட பேசும்போது ராகவ் இருந்துக்கிட்டு, அபி என்னோட ஒய்ஃப், என்கிட்ட பணம் கொடுக்கறதுல அவங்க சந்தோஷப்படுறாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவ்வளோ நாள் நமக்கு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ராகவ் இன்னைக்கு அபியை பற்றி ரொம்பவுமே சூப்பராக எமோஷனலாக பேசுகிறாரு. அதெல்லாம் பார்த்தா ராகவ் பேசுகிறதெல்லாம் வந்து கதவுக்கு அந்தாண்டு இருந்து அபி கேட்குறாங்க, அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. ஆனாலும் பார்த்தா இந்த ஆண்ட லாவணியா வைத்தெறிஞ்சு போகிறாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி நம்ம பழைய அணு இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இன்றைக்கான எபிசோடில் மாற்றிட்டாங்க. அதுக்காக தான் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய ஒரு கதைலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அணுக்கு பதிலாக வேற ஒரு அணு வந்துட்டாங்க, அஞ்சலிக்கு பதிலாக வேற ஒரு அஞ்சலி வந்துட்டாங்க. ஏற்கனவே அணுவை மாற்றினாங்க, இப்போ அஞ்சலியும் மாற்றிட்டாங்க. புதுசாக ஒரு கேரக்டர் வராங்க. வரும்போதே பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஆரத்திலாம் எடுத்து வீட்டுக்குள்ளார கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் சுந்தரியை பற்றி கேட்குறாங்க. பாட்டி ஒரு பெரிய கதையை சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் பார்த்தா அணு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இருந்தாலும் அவங்கள மறுபடியும் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதோட முடிச்சிடுறாங்க. இருந்தாலும் கியூட் மாம்ஸ் இருக்காங்கல்ல, அவர் வந்து கோவப்படுறாரு மனோகர். அதை பார்த்தா அதை இந்த பக்கத்து இருந்துட்டு மென்டல் முரளி நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு எப்படியா கூட்டு வந்துடணும்னு சொல்லி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாட்டிக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குல்ல, 70வது பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு உண்டான ஏற்பாடெலாம் நடக்குது. ரொம்பவுமே சூப்பராக கிராண்டாக அந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ராகவ் அபியை காணான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அபி வந்து பாட்டியை ரெடி பண்ணி வந்து கூட்டிகிட்டு வரதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் பார்த்தா பாட்டியோட ரூம்ல இருந்து அபி வராங்க. சூப்பராக ட்ரெஸ் போட்டு வராங்க. ராகவ் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு செம்ம அழகாக இருக்காங்க பாட்டி, அபி, அனு எல்லாருமே. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அணுக்கிட்ட போய் தனியாக பார்த்தா அதாவது ஆகாஷ் பேசுகிறாங்க, நான் வந்து செஞ்சதுக்கெல்லாம் மன்னிச்சு நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ளார ஒரு ஃபன் கலாட்டா அப்படிலாம் போகுது. இப்போ அபி ரொம்ப அழகாக இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் முரளி இருந்து ரொம்ப மென்டல் தனமாக கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களை எப்படியாவது நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்து முரளி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அதாவது அஞ்சலி இல்லைங்கிற விஷயத்தை பேசினாலும் தான் மனோகர் கோவப்படுறாருல, இப்போ எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா முரளி வந்து சாப்பாடு எடுத்து வந்து இந்த பக்கத்து பார்த்தா அதாவது சுந்தரி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ வந்து சுந்தரி வந்து பணம் கேட்குறாங்க. இல்லை நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன், இதை போய் நீங்கள் சாப்பிடுங்க, நைட்டுக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சுந்தரியை சமாளிச்சுட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுட்டு முரளி வந்து அந்த பிளானை வந்து செய்யறதுக்காக கிளம்புறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.